ரியலி குட் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அந்த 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 விண்டேஜ்ல ரஜினி ரஜினி சார் தட் வாஸ் வாஸ் ஃபேப் நான் எதிர்பார்க்கல அவரோ ஒரு லுக் பழைய பார்த்தது அப்படியே வர அவர் ஐயோ சான்ஸ் மேபி பசங்க அதெல்லாம் மாட்டாங்க அவங்க தெரியல இது பாத்தருச்சு நான் பக்கத்துல இருந்தேன் எல்லாரையும் எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது பாக்குறாங்க அவரை மட்டும் தான் பாக்குறாங்க எப்படி நின்னாலுமே ஒரு ஒருத்தர் ஒரு ஆளு தனியா தெரியறாருங்க அவர் ஹேர் டை பண்ணிக்கல பெருசா மேக்அப் எல்லாம் போட்ட மாதிரி தெரியல சாதாரணமா நிக்கிறாரு அது என்ன மேக்னடிசமா எனக்கு தெரியல அந்த மாதிரி ஒருத்தருக்கு இருக்குமான்னு நமக்கு தெரியல ஒரு ஆள் நிக்கிறான்னா எல்லாரும் அவர பாக்குறாங்க சோ வெரி குட் மூவி அண்ட் தேங்க் யூ த லோகேஷ் சார்

சோ இன்னைக்கு வந்து எல்லாரும் ரிவ்யூஸ் பாக்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் நான் கண்டுக்கல இப்ப வாங்கிட்டாலும் ஆனா இங்க வந்து பாக்கும்போது அந்த ஃபீல் குட்டா இருந்துச்சு

எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க நல்லா இருந்துச்சு மூவி வந்து நல்லா இருந்தது எனக்கு மத்தவங்க என்ன சொல்றாங்க நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதெல்லாம் தெரியல பட் நாங்க ஃபேமிலியா வந்தோம் வந்து இந்த மூவியை வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம் நல்லா தான் இருந்தது சாங்ஸ் நல்லா இருந்துச்சு எல்லாமே குட் தான் அந்த தியேட்டர் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்லாம் இருந்தது ஆ படத்தில் ஆ ஆமாம்மா நல்ல இன்டர்வல் முன்னாடி இருக்கிற இது ட்விஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருந்தது ரெண்டு மூணு ட்விஸ்ட்லாம் வந்துச்சு கொஞ்சம் அன்எக்பெக்டடாக தான் இருந்துச்சு அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு படம் எங்கேஜிங்காக இருக்குமா ஆ ஆமாம் கண்டிப்பாக இருக்கும் எங்கேயாவது ரொம்ப ஸ்லோ அடிக்குது உட்கார முடியல அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை அது வந்து எங்கேஜிங்காக தான் போயிட்டு இருந்தது மியூசிக்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு இப்போ நெகட்டிவ் ரிவியூக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை ஆமாம் அது நெகட்டிவ் ரிவ்யூ அது தெரியல மற்றவங்க ஒப்பீனியன் இருக்கலாம் பட் பர்சனலி எனக்கு மூவி சின்ன பண்ணி பாத்தீங்களா சமையா இருந்தது வாய்பா இருந்தது இதுல வந்து ரஜினி ரஜினி சார் எல்லாம் வந்தார் பாக்குறதுக்கு எப்படி இருந்தது அது பாக்க நல்லா இருந்தது அப்புறம் நிறைய பேர் நைன்டிஸ்லாம் புடிச்சிருக்கும் ஏன்னா அவங்கள இப்ப வயசான இதுவா பாத்துட்டு புதுசா காமிக்கும் போது அவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும் நிறைய நெகட்டிவ் ரிவியூ எல்லாம் பாத்தீங்களா நீங்க அத பார்த்துட்டு நீங்க தியேட்டர்ல வரும்போது அதே மாதிரி இருந்துச்சா ஆஹா இல்ல எனக்கு சீசா புடிச்சிருந்தது படம் நெகட்டிவ் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியல ஃபுல்லா பண்ணா போச்சு ஃபேமிலியோட எல்லாம் நல்லா பார்க்கலாம் தியேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும் பாட்டுலாம் வைபா இருந்தது மோனிகா சாங்ஸ் வந்து நல்லா இது பண்ணுவோம்

கண்டிப்பா நாங்க ஏதோ இவ்வளவு பேர் வந்திருக்கோம் எல்லாருமே வந்திருக்கோம் ஏதோ நீங்களே சொல்லுங்க ரொம்ப நல்லா இருந்தது ரஜினி ரொம்ப ஆக்டிவா இருக்காரு மாதிரி மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது அப்புறம் எல்லாம் ஹிந்தி ஆக்டர் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லாத்தையும் போட்டிருக்காங்க எல்லாரும் வரும்போதும் ரொம்ப எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க ரொம்ப நல்லா இருந்தது